வணக்கம். வருட வருடம் வேளாங்கண்ணி பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு வந்து நம்ம அன்னதானமும் இதுவே மூலிகை இயற்கை சார்ந்த விஷயங்களும் பண்ணுவது அதிகம். இந்த வருடம் 11வது ஆண்டு விஷயமாக இந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு 8 வகையான மூலிகை சூப்புகளை போட்டு வேளாங்கண்ணி பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அவங்களும் நல்ல ஊக்கமாக வந்து இந்த இயற்கை பானங்களை வாங்கி குடிக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது போன்ற எல்லா வருஷம் வருஷமும் இது போன்ற அனைத்தும் நாங்கள் வித்தியாசமாக பண்ணணும்னு ஆசைப்படுறோம். மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. மெடிக்கல் கேம்ப்பு, அன்னதானம், இது மாதிரி பல விஷயங்கள் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு மேல் மேலும் மக்கள் வந்து ஊக்கம் கொடுத்ததுனால் இது பல வருடமாக இதை செஞ்சு கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி.
என் பெயர் சித்த வைத்தியர் உலகநாதன். இப்போது வந்து இங்கே அன்னை வேளாங்கண்ணி மாதாவுக்கு பாத யாத்திரை செய்கிறவங்களுக்கு இவர் நம்ம ஊரில் கொயர்பாளையம் சாத்தன்றில் உள்ள அருண் என்பவர் சிட்டுக்குருவி இயக்கங்களை வைத்து நடத்தி கொண்டு வருகிறார். அதே போல் santhanam இயக்கம் என்ற ஒரு பேருரையை வைத்து அவர்களுக்கும் சேவை பலவித சேவைகளை செய்து வருகிறார். இப்போது அந்த பாத யாத்திரைக்கு எந்தவித சங்கடங்களும் எந்தவித நோய் நொடிகளும் பாத வலிகளும் கால் வலிகளும் வராத இருக்க அவருக்காக ஒவ்வொரு சூப்பு வகைகளும் முடக்கத்தான் சூப்பு, இது வந்து மூட்டு வலி, கைகால் வலி எல்லா நோய்களையும் போக்குவதற்கு முடக்கத்தான் சூப்பும், அதே போல முடவாட்டுக்கால் என்ற சித்த மருத்துவத்தில் முடவாட்டுக்கால் முக்கியமானது. இந்த முடவாட்டுக்கால் சூப்பை சாப்பிட்டால் உடல் வலி, கைகால் வலி எல்லா வலிகளையும் போக்கும் என்பதற்காக அந்த போய் வர்ற வரைக்கும் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு அந்த முடவாட்டுக்கால் சூப்பை கொடுக்குறாங்க. அதே போல் அவங்களுக்கு வந்து தெம்பு வேணும், சத்து வேணும், அயன் சத்து வேணும் என்பதற்காக முருங்கைக்கீரை சூப்பு அதையும் போட்டு கொண்டு எடுத்து வருகிறார்கள். அதே போல் 21 மூலிகைகளை கொண்ட சத்து மாவு பவுடர்களையும் போட்டு இந்த இயக்கத்தை நல்ல மாதிரியாக செய்து வருகின்றார்கள். அதே போல முடக்கத்தான் என்ற வல்லாரை என்ற மூளை வளர்ச்சிக்கும் சுறுசுறுப்புக்கும் நரம்பு தளர்ச்சிக்கும் வல்லாரை என்ற சூப்பையும் ஒவ்வொரு சூப்பையும் கொடுத்து ஒரு இயக்கம் வந்து இதை தயார் செய்து கொடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயக்கத்தில் அருண் என்பவர் இந்த சேவையை வருடா வருடமாக நல்ல முறையில் செய்து வருகிறார். அவர்கள் பாத யாத்திரை நல்ல மாதிரியாக போய் நல்ல மாதிரியாக வருவதற்கும் அவர்களுக்கு பிணிகள் போக்குவதற்கும் அவர்களுக்கு தாகம் அன்னதானம் என்ற பொருள்களை வாரி வழங்கி அவர்களுக்கு சில வழியில் சாப்பிட்டு கொண்டு வருவதற்கு பன் பிஸ்கட் இவைகளைக்கும் கொடுத்து வருகிறார். இந்த இயக்கத்தை இவர் ஒரு 12 வருடமாக செய்து வருகின்றார். இதற்கு நடிகர் santhanam அவர்கள் இந்த இயக்கத்திற்கு ஒரு உதவியாக இருந்து அவர்களை சிறப்பாக செயல்பட அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மூலிகை சூப்பு வைத்திருக்கிறவர்களும் ஒவ்வொன்றும் செய்து கொடுத்து அந்த இலவசமாக அவங்க செய்து இவர்களுக்கு அருணன் என்பவர்கிட்ட கொடுத்து இந்த சேவையை நீங்கள் செய்யுங்கள், நாட்டுக்கு நல்லதை மக்களுக்கு நல்லதை செய்யுங்கள் என்று இந்த எல்லா சூப்புகளையும் கொடுத்து ஒவ்வொருவர்களுக்கும் நல்ல பயன் கிடைக்கும், நோய் நொடி போகும் என்பதற்காக இந்த இயக்கத்தை நடத்தி வரும் அருண் என்பவருக்கு என் மனமார நன்றியையும், அதே போல இங்கு பொருள் உதவி எல்லா உதவியும் கொடுத்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடி.